பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
தியான குரு பத்ரிஜி அவர்களுக்கு, பத்ரி மேடம்க்கு எங்கள் வணக்கங்கள், சதகோட்டி வணக்கங்கள். இங்கே வந்த எல்லாருக்கும் வணக்கங்கள். இஸ்கானு சின்மயா மிஷனும் எல்லாமே ஒரு ரவுண்ட் ஆயிடுச்சு. ஆனால் எங்கே போனாலும் ஃபிக்ஸ் ஆகலை. நாங்கள் தேடிக்கிட்டே இருக்கிறோம், என்னன்னு தெரியாது. இந்த தியானத்துக்கு வந்த பிறகு எங்கள் அண்ணன் மூலியமாக இந்த தியானத்துக்கு வந்திருக்கோம். அவர் சொன்னதுனால ஒரு ட்ரெக்கிங் போய் அப்போது சார் மீட் பண்ணி அவர் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இதுதான் நம்மளுக்கு தேவையானதுன்னு ஃபிக்ஸ் ஆகிருக்கும். ஆனால் அப்போது நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ மாஸ்டர்ஸு அந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாது, இந்த தியானத்தை பற்றி தெரியாது. அவர் ஆந்திரா குருஜி வந்து ஆந்திராவில் இருக்கிறார், ஹைதராபாடு. அதனால நம்ம பக்கம் வரல. அப்போது நாங்கள் ஆந்திராவிலேருந்து மாஸ்டர்ஸ் சண்டே சண்டே கூப்பிட்டுட்டு கிளாஸில் வச்சு அந்த மாதிரி அவர் கூட சேர்ந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம் எல்லாமே. சாரு வந்து எப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரோ அதே நடந்திருக்கிறாரு. அவர் லைஃப்பில் வந்து அவர் நடந்து காட்டினார் எல்லாமே. சொன்னது சொல்கிறது ஒன்றும் செய்கிறது ஒன்றும் அன்னி காட்டல. எப்பவுமே எந்த நிமிஷம் பார்த்தாலும் அவர் சத்தியத்துலனே இருப்பார். நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நம்ம ஜர்னி பண்ணாலும் எது பேசினாலும் ட்ரூத்தே இருக்கும். அதில் எவ்வளவோ கற்றுக்கிட்டோம். இந்த தியானம் தெரியாமல் எவ்வளவோ அஜ்ஞானத்தில் இருக்கிறோம் நாங்கள் எல்லாமே. எந்த கஷ்டம் வந்தாலும் அவரால் வந்தது இவரால் வந்தது இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கும் தெரியாமலேயே இது போட்டிருக்கோம். என்ன அந்த லைஃப் ஸ்டைல் அன்னது நம்மளுக்கு தெரியல. அது சாரு வந்த பிறகுதான் நம்ம அந்த இது கற்றுக்கிட்டோம். ஜீவித சாஸ்திரம் தமிழில் என்ன சொல்லணுமோ தெரியாது. அந்த மாதிரி இது சொல்லிட்டாரு. நாம் ஏன் பிறந்தோம், எதுக்காக பிறந்தோம், இதெல்லாம் கூட நாம் டிசைன் பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்கோம். இதெல்லாம் தெரியாது நம்மளுக்கு. யாரோ சிருஷ்டி பண்ணாங்க, நாங்கள் வந்திருக்கோம், இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்துடுச்சு, அவரால் வந்துடுச்சு, இவரால் வந்துடுச்சு, இந்த மாதிரியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஞானம் வந்தது நம்மளுக்கு தெரியல. எவ்வளோ சொசைட்டிஸ் போனாலும் ஞானம் பற்றி சொல்லுவாங்க, உபனிஷத்துல பகவத்கீதை எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் நம்ம லைஃப்பில் எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும்னது யாரும் இவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்கல. அதுதான் நம்ம சார்கிட்ட கற்றுக்கணும். எல்லாமே அவரே இன்ஸ்பிரேஷன். அவர் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு எல்லாருக்காக இந்த இது பண்ணுறது அன்னது ரொம்ப தியாகம். மேடமும் சரி, சாருன்னு சரி, அவர் பசங்களுக்காக அவங்க சம்சாரத்துக்காக வாழலாம். எல்லாம் நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் இந்த ட்ரூத் போய் சேரணும் அன்னதே அவர் லைஃப்பில் இது லட்சியமாக வச்சுக்கிட்டு அது நம்ம எல்லோருக்கும் சேர்ந்துற மாதிரி சொல்லியிருக்காரு. எவ்வளவோ கற்றுக்கிட்டேன் மேம் சார்கிட்ட, எப்படி சாப்பிட்றது, எப்படி பேசுறது எல்லாமே. ஆனால் சாரு ஸ்ட்ரிக்டாக சொல்லுவார். ஏதாவது பர்சனலாக சொல்லணும்னா கூட திட்டிக்கிட்டே பேசுகிறாரு. ஆனால் முதல்ல ருஷிகள் எல்லாம் திட்டினாங்கன்னா அது சாபம், அது நடந்தே தீரும், சாபம் மாதிரி சாபம் மாதிரி. ஆனால் நம்ம சாரு திட்டினா அது ப்ளஸ் பாயிண்ட் ஆகிடும். டைமும் திட்டிகிட்டே இருக்கிறாங்க. இந்த ஜென்மத்தில் எவ்வளோதான் மேடம், நம்ம ரெண்டு பேர் டிசைன் இதே தான் அன்னே சொல்லுவாங்க. எப்போ திட்டினாலும் 10 பேர்கிட்ட இந்த மாதிரி திட்டிட்டா கொஞ்சம் ஒரு நிமிஷம் இதாக இருக்கும். ஆனால் ட்ரூத்து தெரியும் நமக்கு, நல்லா தெரியும் சார் எப்படின்னு. ஆனால் கோபமே இருக்கிறது இல்லை. சாருக்கு நான் சொல்லிட்டேன், நீங்கள் திட்டிங்க அடிங்க, ஆனால் என்னை விட்டுடாதுங்க. அந்த மாதிரி அவர் திட்டினாங்கன்னா 2-3 வாட்டி பார்த்தேன் நானும், அது நாங்கள் ப்ளஸ்ஸாக ஆகிடும் ஏதோ ஒரு விதத்திலும், சம்சாரத்திலும் ஃபிசிக்கலாகவும் ஸ்பிரிச்சுவலாகவும் எப்பவுமே இந்த மாதிரி ரொம்ப அதிசயம் இல்லை. நல்ல ரிஷிகள் புராணங்களும் சாபம் கொடுப்பாங்க, அது அப்படியே நடந்துடும், அவங்களுக்கு கெட்டது நடந்துடும். ஆனால் நம்ம சார் எப்படின்னா திட்டினாங்கன்னு ப்ளஸ் ஆகிடும், நல்லதாக நடக்கும். கேட்டு அடி வாங்குறாங்க நிறைய பேர். அந்த மாதிரி சார் பற்றி சொல்லணும்னா போய்கிட்டே இருக்கும். ஆனால் எங்கள் தமிழ் உங்களுக்கு பாப்பம் கேட்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும். வேறு யாராவது நல்லா பேசுவாங்க, பேசட்டும். பிரமிட் வேலையில் நாங்கள் சர்வீஸ் பண்ணினோம். இது சார் சொன்னாங்க, சார் ஆஃபீஸு ரிசைன் பண்ணிட்டாங்க எங்கள் சாரு, நாங்கள் காலி ஆகிட்டோம், ஃப்ரீயாக இருக்கிறோம்னு சொன்னால் பெங்களூர் நம்ம பிரமிட் வேலையில் அன்னதானம் பார்த்துக்கணும் மேடம் நீங்கள் அனி சொன்னாங்க. உடனே அங்கே போயிட்டோம். 7 இயர்ஸ் பண்ணிட்டோங்க, சர்வீஸ் பண்ணிட்டோம், அன்னதானம் இன்சார்ஜுங்க சர்வீஸ் பண்ணிட்டோம். இன்டர்நேஷ்னல் பிளேஸில் இருக்க வேண்டும் மேடம் அனி அந்த மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் ஹாப்பியாக இருக்கிறோம். அந்த இடம் கூட எப்படி இருக்கும் மேடம், நம்ம கணேஷா பிரமிட் எப்படி இருக்கிறாங்க அந்த மாதிரி எல்லாரும் பார்த்தீங்களா இல்லையோ போய் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் இடம். இன்னும் அதிகமாக ஜனங்க வராங்க, அதிகமாக ப்ரோக்ராம்ஸ் நடக்கும். புத்த பௌர்ணமி ரொம்ப புத்த பௌர்ணமி ரொம்ப அழகாக நடக்கும், பெருசாக நடக்கும். எல்லாரும் பார்க்கணும். பத்ரிஜிக்கு மேடத்துக்கும் நிறையா thanks சொல்லணும். எப்போவுமே இது தீராத இதுதான். எல்லாரும் Meditation பண்ணணும், அசைவம் சாப்பிடக்கூடாது. அது ரெண்டும் கற்றுக்கிட்டா போதும், வேற ஒன்றும் இல்லை. உட்காருங்க, கண்கள் மூடுங்க, சுவாசத்து மேலே இந்த கவனம் வைங்கன்னு தான் சார் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் தியானம் வந்துதா இல்லையா அதெல்லாம் சொல்லலை, உட்காருங்க, கண்கள் மூடுங்க. நான் ஓட சொல்லலை, உட்காருன்னு சொல்ல, அப்படிதான் சொல்றாரு சாரு. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. தேங்க்யூம்மா.